கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் தம்முடைய நெருக்குதலால் தான் mahathir பிரதமர் பதவியிலிருந்து விலகினார் என்று அம்னோ தலைவர் அமாட் ஜாஹிட் ஹமீடி கடந்த சனிக்கிழமை அறிவித்திருந்தார். இந்நிலையில் அவரின் அக்கூற்றை mahathir திட்டவட்டமாக மறுத்துள்ளார். அந்நேரத்தில் பெர்சாத்து கட்சியின் தலைவராக தாம் பொறுப்பு வகித்ததாகவும் அக்கட்சியினர் தம்முடைய அறிவுரையை மதிக்காத காரணத்தினால் மரியாதை கருதி அக்கட்சியிலிருந்து விலக வேண்டி வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அம்னோவை காப்பாற்றுவதற்காகவே தம்மை பதவியிலிருந்து இறக்கியதாக ஜாகித் மார்தட்டிக் கொள்ளக்கூடாது, ஜாகித் ஒரு மாவீரர் போல் பாசாங்கு செய்யக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள வெறும் சாமானிய நபர்தான் அவர் என்றும் துணை பிரதமர் பதவியையும் தம்மையும் காப்பாற்றிக் கொள்வதற்காகவே அம்னோவின் பரம எதிரியான ஜாசேகாவுடன் ஒத்துழைக்க அவர் தயங்கவில்லை என்றும் mahathir குறிப்பிட்டுள்ளார். காலத்திற்கு ஒவ்வாமல் இருக்கும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் சட்டங்கள் காலத்திற்கு ஏற்றபடி இருப்பதை உறுதி செய்ய இது அவசியமாகும் என்றும் சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஒஸ்மான் ஜைத் வலியுறுத்தியுள்ளார். உதாரணமாக தற்போதைய இலக்கவியல் தொழில்நுட்ப சகாப்தத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை கைக்கொள்ள நடப்பில் உள்ள சட்டங்களால் இயலாமல் போகிறது. இதனால் அச்சட்டங்கள் பலவற்றை அகற்ற வேண்டி வரும் என்று அவர் குறிப்பிட்டார். மனிதவள அமைச்சு தன்னுடைய அந்நிய தொழிலாளர்கள் நிர்வாகப் பிரிவை கலைத்துள்ளது. அத்துடன் அப்பிரிவின் பணிகளை உள்துறை அமைச்சுக்கு அது மாற்றியுள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் மேலாண்மை விவகாரங்களை இரண்டு வெவ்வேறு பிரிவுகள் கையாண்டு வருவதை பொது கணக்கு குழு கண்டுபிடித்ததை தொடர்ந்து அந்த நடைமுறையை மறுபரிசீலனை செய்யப்போவதாக உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கடந்த மாதம் குறிப்பிட்டிருந்தார். முதலீட்டு திட்டங்களில் நிகழ்ந்து வரும் மோசடிகளினால் கோடிக்கணக்கான வெள்ளி இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டிலிருந்து இதுவரை எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து முதலீட்டு மோசடி செயல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறினார். அந்த மோசடி வேலைகளினால் ஏற்பட்ட மொத்த இழப்பு எண்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் வெள்ளி என்று அவர் குறிப்பிட்டார். அதன் தொடர்பில் மொத்தம் ஐயாயிரத்து எழுநூற்று இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பினாங்கில் உள்ள தெலுக் பகாங் மற்றும் அயரித்தம் அணைகளில் உள்ள சுத்திகரிக்கப்படாத நீர் ஆபத்தான கட்டத்திற்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாநிலத்தில் சாத்தியமான குடிநீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடுமா என்ற கவலை ஏற்பட்டுள்ளது. நேற்று திங்கட்கிழமை நிலவரப்படி தெலுக் பகாங் அணையில் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு விழுக்காடு நீர் மட்டுமே இருக்கிறது. அயர் ஈத்தாம் அணையில் அதன் அளவு இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடாக உள்ளது. இவ்விரண்டு அணைகளிலும் உள்ள நீரின் அளவு ஆபத்தான கட்டமான முப்பது விழுக்காட்டுக்கும் கீழ் இருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது என்று கருதப்படுகிறது.
கேமரன் மலையிலிருந்து தருவிக்கப்படும் காய்கறிகளின் விலைகள் கடந்த மாதம் படு வீழ்ச்சி கண்டது. செப்டம்பர் மாதத்தில் பருவமழை தொடங்கவிருப்பதால் காய்கறிகளின் விலைகள் மீண்டும் வழக்க நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதத்தில் அளவுக்கு அதிகமான காய்கறிகள் சந்தையில் குவிக்கப்பட்டன. இதனால் அவற்றின் விலைகள் வீழ்ச்சி கண்டதாக கேமரன் மலை காய்கறி பயிரிடுவோர் சங்கத்தின் துணைத் தலைவர் லாவ் வெங் சூ குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மொத்த காய்கறிகளில் ஐம்பது விழுக்காட்டுக்கும் அதிகமான காய்கறிகள் கேமரன் மலையில்தான் உற்பத்தி செய்யப்படுகின்றன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.